அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ வாலைமணி அம்மா போற்றி. பரணி நட்சத்திரக்காரர்கள் என்ன மாதிரி வேலையெல்லாம் செய்வாங்கங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கு என்ன வேலை செட் ஆகுங்கிறதையும் இப்போ பார்க்கலாம். பரணி நட்சத்திரக்காரர்கள் வந்து சாஃப்ட்வேர் இன்ஜினியராக வர முடியும், ஆண் பெண்கள். அதே மாதிரி கோடிங்கு, புதிய மென்பொருள் உருவாக்குறது, அது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே செய்யலாம். கம்ப்யூட்டர் சம்மந்தமான கண்டுபிடிப்புகள், அது சம்மந்தமான விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு நல்ல வருமானத்தை கொடுக்குற தொழிலாக இருக்கும். அது மாதிரி விஷயங்களை அது ஏற்றுமதி இறக்குமதி தொழில் ஒரு சிலர் பண்ணலாம். அதே மாதிரி கட்டுமான நிறுவனங்களை, மிகப்பெரிய கட்டுமான நிறுவனங்களை ஒரு சிலர் நடத்தலாம். அதில் இல்லைனா வேலைக்கு போகலாம். அது மாதிரியான பணி. அதே மாதிரி அரசு ஊழியர், அதே மாதிரி வந்து வருவாய்த்துறையில் ஒரு சிலருக்கு வேலை வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பிடபிள்யூடி அதிகாரியாக ஒரு சிலர் பிடபிள்யூடி துறையிலையும் இருக்கலாம். வாகன விற்பனையாளராக ஏஜென்சி, கார், டூ வீலர் போன்ற வாகன விற்பனையாளர்களாக இருக்கலாம். லக்ஸரி கார் விற்பனையாளர்கள், இல்லை அந்த நிறுவனத்தில் வேலை செய்கிறது. அப்புறம் ஓட்டுநர், நடத்துனர், இது மாதிரியான வேலை, டிரைவர் அது மாதிரியான வேலை, மெக்கானிக் அது மாதிரியான car mechanic, two wheeler mechanic அது மாதிரியான வேலைகளை ஒரு சிலர் செய்ய வாய்ப்பு இருக்குது என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.